கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சிகளை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். கடல் நடுவே விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலை இடையே முப்பத்தேழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இழை பாலத்தையும் அவர் திறந்து வைத்தார். கன்னியாகுமரியில் கடல் நடுவே உள்ள பாறையில் விவேகானந்தர் நினைவு மண்டபம் உள்ளது. இதன் அருகே உள்ள மற்றொரு பாறையில் திருவள்ளுவருக்கு நூற்று முப்பத்தி மூன்று அடி உயர சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி தமிழக அரசு சார்பில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா கொண்டாட்டம் நேற்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. கன்னியாகுமரிக்கு நேற்று வந்த முதல்வர் மு க ஸ்டாலின் மாலை ஐந்து மணியளவில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்தின் விவேகானந்தா படகில் கடல் நடுவே உள்ள திருவள்ளுவர் சிலை பாறைக்கு சென்றார். கண்ணாடி இழை கூண்டு பாலத்தை திறந்து வைத்தார். பாலத்தின் வழியே விவேகானந்தர் பாறை வரை நடந்து சென்ற முதல்வர் மீண்டும் பாலம் வழியாக திருவள்ளுவர் பாறைக்கு திரும்பினார். மனைவி துர்கா ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி எம்பி ஆகியோர் உடன் இருந்தனர்.